வணக்கம் விவர்ஸ். நாங்கள் இந்த வீடியோ என்ன நோக்கத்தில் பண்ணியிருக்கோம்னா, நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வந்து ஃபிஷ் டேங்க் பிகினராக இருப்பாங்க. ஃபிஷ் டேங்க் வாங்குவாங்க, ஒரு வாரம் ரெண்டு வாரம் ரெண்டு மூணு மாதம் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபிஷ்லாம் இறந்துட்டு, நாங்கள் வந்து ரெண்டேரும் வேலை பார்க்கோம், எங்களால் ஃபிஷ் டேங்கை கார் சரியாக கழுவ முடியல. ப்ளஸ் நாங்கள் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரி போவோம், இல்லாட்ட அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போவோம். நாங்கள் வந்து பாம்பேயில் வா இருக்கிறவங்க, சென்னையில் இருக்கிறவங்க, எங்களோட நேட்டிவ் பிளேஸ் நாங்கள் ஒரு மாதமாக போவோம். ஸோ இந்த நேரத்தில் நாங்கள் எப்படி ஃபிஷ் டேங்க் வாங்கலாம், எந்த விதமான ஃபிஷ் டேங்க் வாங்கலாம், எந்த விதமான ஃபிஷ் உங்களுக்கு இந்த உங்கள் காலத்துக்கேற்ற, ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் பிஸி லைஃப்க்கேற்ற எந்த ஃபிஷ்ஷும் உங்களுக்கு வாங்கி போடலாம், அதை பற்றி இந்த வீடியோவில் நாங்கள் தெள்ளந்தெளிவாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். ஸோ that நாங்கள் பண்ணின தப்பெல்லாம், because நாங்கள் நான் வந்து ஒரு பன்னெண்டு வருஷமாக ஒரு அக்வேரியம் நான் பார்த்துட்ருக்கேன். பேசிக் சிமெண்ட் ஒரு செங்கலான கட்டின தொட்டிலேருந்து சின்ன வயசுலேருந்து நான் வந்து மீன்களை வளர்த்துட்ருக்கேன். மீன்ஸ் எனக்கு வந்து ஹாபீஸ் வந்து மீன் வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்து ஒரு நகரத்துலேருந்து, ஒரு கிராமத்துலேருந்து நகரத்துக்கு ஷிஃப்ட் ஆன பிறகு, ஸோ நான் வந்து ஒரு மீன் அக்வேரியம் லவ்வராக இருக்கிறதுனால எனக்கு வந்து இன்னும் ஒரு ஈகராக இருந்துச்சு. சரி, நம்ம பாம்பேலேயும் மீன் எப்படி வளர்க்கலாம் அப்படி நான் பார்க்கும்போது ரொம்ப விதமான ஃபிஷ் அக்வேரியம் போய் பார்த்தேன். அவங்க வந்து ரொம்ப விதமான ஃபிஷ் டேங்க் காமிச்சாங்க. ரெண்டாயிரரூவா, மூவாயிரரூவா, ஐயாயிரரூவா, பத்தாயிரரூவா, இருபதாயிரரூபா. ஸோ நான் எல்லோரும் தப்பு பண்ணுற மாதிரி நானும் ஒரு தப்பு பண்ணேன். ஸோ அழகாக இருக்கணும் ஃபிஷ் டேங்க், நம்ம ஆட்டோமேட்டடாக ஃபில்டர் பண்ணணும். அவங்க வந்து சொல்கிறத பார்த்து நானும் கேட்டு ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஃபிஷ் டேங்க் வாங்கினேன். அந்த ஃபிஷ் டேங்க் எப்படி பார்த்தீங்கன்னா பூரா ஃபோல்டபுளாக இருந்துச்சு, மோல்டட், கண்ணாடிலாம் நல்லா க்ளீனாக அழகாக இருந்துச்சு. பட் நாளடைவில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் அந்த ஃபிஷ் டேங்கை நான் நல்ல மாதிரி பார்த்துட்டு வந்தேன். ஏன்னா ஃபிஷ் டேங்குன்னு நாங்கள் போட்டால் ஃபிஷ் இறந்துச்சு. நாங்கள் நினைக்கும் சொல்லிச்சோம் ஃபிஷ் இறக்க இறக்க நாங்கள் ஃபிஷ் வாங்கிட்டு போட்டுகிட்டே இருந்தோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மாதம் நாங்கள் ஒரு ஆயிரரூவா ஃபிஷ்லேயே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் அதில் ஆகலை. அப்போ நான் இதுக்கு காரணம் என்னென்னு ஒன்றுனா யோசித்தேன். ஸோ ஃபிஷ் டேங்க்காரங்கிட்ட போகும்போது அவங்க இந்த இந்த மருந்து யூஸ் பண்ணுங்க, உங்கள் ஃபிஷ் ஃபங்கஸ் ஆகிட்டுனா இந்த மருந்து யூஸ் பண்ணுங்கன்ட்டு எங்கள் ஆயிரரூவா இன்வெஸ்ட்மெண்ட் ரெண்டாயிரரூவா இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிட்டு, நான் இரநூறுவா முந்நூறுரூவா நானூறுரூவா அப்படின்ட்டு நாங்கள் போட்டுகிட்டே இருந்தோம். ஸோ எங்களுக்கு மாதம் ஆயிரரூவா அவங்க கையிலேருந்து போயிட்டு இருந்து ஸ்டில் நாங்கள் ஒரு சக்ஸஸாக ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணதுக்கு என்னால் ஒரு ஃபிஷ் டேங்கை நான் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. ஸோ ஃபோல்டபுள் ஃபிஷ் டேங்க் எல்லாமே க்ளீனாக இருக்குது. பட் ஸ்டில் நான் வந்து பண்ண முடியலன்னு யோசிச்சிட்டே இருந்தோம். பட் இருந்தாலும் அந்த ஃபோ மூடி எல்லாமே மூடி க்ளீனாக இருக்கிற ஃபிஷ் டேங்கில் நாங்கள் சக்ஸஸ் ஆகணும். நாங்கள் டாலர் ஃபிஷ் வளர்த்தோம். டாலர் ஃபிஷ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு காயின் மாதிரி ஒரு ப பத்து ரூபா காயின் மாதிரி இருக்கும். பட் ப்ளஸ் பெருசாக நல்லா பெருசாக வளரும். டாலர் ப்ளஸ் கோல்டு பீஸ் இந்த பீஸ்லாம் நான் நான் அக்ரெசிவ் ஃபிஷ்ஷாக போட்டு வளர்த்தோம். ஸோ நாங்கள் சக்ஸஸ் ஆகிட்டோம். பட் நாங்கள் இருக்கிறது ஊரில். ஸோ எங்கள் நாங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு மாதம் ஊரில் போய் ஸ்டே பண்ணோம். ஸோ அப்படி போகும்போது அந்த மீன் தொட்டி யார் பார்க்குது? ஏன்னா அதுக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கரண்ட் இருக்கணும். இல்லாட்டும் ஒரு இருபத்தி மூணு மணி நேரம் கரண்ட் இருக்கணும். ஒரு மணி நேரம் கரண்ட் இருந்தால் இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி ஒரு ஆளும் வந்து பார்த்துட்டே இருக்கணும். ஸோ அது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்து. ஸோ நாங்கள் ஊர் போயிட்டு வரும்போது எங்கள் டாலர் ஃபிஷ் இறந்துட்டு. ஏன்னா அது இன்ஃபெக்ஷன் க்ளீன் பண்ணாமல் எலக்ட்ரிசிட்டி பந்தாவி மோட்டர் சரியில்லாமல் அது வந்து இறந்துட்டு. ஸோ நாங்கள் வந்து கிவ் அப் கொடுத்து ஃபிஷ் டேங்கியும் வேறு ஆள்கிட்ட கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு நாங்கள் வந்து இருந்தோம். ஸோ நாங்கள் ஒரு புதுசாக அது போகிற ஒரு புதுசாக வீடு கட்டணும்னு நாங்கள் நினச்சோம். சரி, என்ன ஃபிஷ் டேங்கி நம்ம வாங்கக்கூடாது, நம்ம வந்து ஃபிஷ் டேங்க் இல்லாமல் இருக்கோம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் என் நான் மட்டும் இல்லாமல் என் மனைவியும் ஒரு ஃபிஷ் லவராக இருந்தாங்க. ஃபிஷ் அக்வேரியம் பண்ணுறதுல ஒரு ஈகராக இருந்தாங்க. ஸோ நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக், இது நான் உங்களுக்கு ஒரு பேசிக், என் மனைவி பாருங்கள் ஒரு பாஞ்சு வச்சு கழுவிட்டு இருக்காங்க. இது ஒரு இதை நாங்கள் ஒரு சக்ஸஸ் நாங்கள் கண்டுபிடிச்சோம். இது உங்களுக்கு ஒரு லோ மெயின்டெனன்ஸ், லோ காஸ்ட்டில், ப்ளஸ் நீங்கள் எங்கேனாலும் ட்ராவல் பண்ணலாம், ப்ளஸ் எலக்ட்ரிசிட்டி இல்லாட்டுமே மோஸ்ட்லி மீன்ஸ் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பன்னெண்டு மணி நேரம் எலக்ட்ரிசிட்டி இல்லாட்டும் இந்த அக்வேரியத்தில் ஃபிஷ் உங்களுக்குள்ளது ஃபிஷ் உயிரோடு இருக்கும். ஸோ அதுக்கு நாங்கள் பிளான் பண்ண என்ன பார்த்தீங்கன்னா ஒரு சதுரங்க வடிவத்தில் ஒரு செவ்வக சாரி ஒரு செவ்வக வடிவத்தில் நாங்கள் ஒரு ஃபிஷ் டேங்க் வாங்கினோம். ஸோ நாங்கள் யோசித்தோம்னா சரி நம்ம ரிக்குவயர்மெண்ட் ஃபுல்ஃபில் ஆகுது, எனக்கு ஒரு ஒரு நாலஞ்சு பத்து மீனை போட்டு நாங்கள் வளர்க்கணும்னு நினச்சோம். ப்ளஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா என் டிவி கீழே வச்சா டிவி வில ஸ்பீக்கர் கீழே வச்சா இந்த கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும். நாங்கள் பெட்டில் உட்காந்தோன்னா எங்கள் வியூக்காண்டி நாங்கள் ஃபிஷ்ஷும் பார்க்கலாம், டிவி பார்க்கலாம். இல்லாட்டி ராத்திரி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வேலை விட்டு நாங்கள் வந்தோன்னா நான் வந்தேன்னா எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு ஃபிஷ் கூட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு பார்த்தோம். ஸோ நாங்கள் வந்து அம்சமாக ஒரு ஃபிஷ் டேங்குக்காண்டி நாங்கள் தேடி பார்த்தோம், எங்கேயுமே கிடைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு சிம்பிள் ஃபிஷ் டேங்க். மேலே தண்ணி தெறிக்க விடாண்டு நான் இந்த சைடு கவர் பண்ணிட்டேன். கவர் பண்ணி அதில் ஒரு எல்இடி லைட்டும் போட்டுட்டேன். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபிஷ் வந்து ரொம்ப தண்ணி தெறி அடிச்சுடும். பார்த்தீங்கன்னா என்கிட்ட பார்த்தீங்கன்னா விடோ ஃபிஷ் நான் இப்போ கொஞ்ச நாள் போட்டிருக்கேன். ஏன்னா நான் வந்து இப்போ நாங்கள் வந்து ஊர் போய்ட்டு நாங்கள் ஒரு ஒரு வருஷம் ஒரு ஆறு ஏழு எட்டு மாதமாக ஃபிஷ் மேலே நாங்கள் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணலை. ஸ்டில் நாங்கள் வந்து கொஞ்சம் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இது இந்த க கண்ணாடி பார்த்தீங்கன்னா clear and clear crystal means இந்த கண்ணாடி பார்த்தீங்கன்னா உங்களை ம சாதா கண்ணாடி மாதிரி இருக்காது, ஆர்டினரி கண்ணாடி மாதிரி. நீங்கள் என்ன ஃபிஷ் போட்டாலும் என்ன பண்ணாலும் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பாருங்க. என் ஃபிஷ் டேங்க் வந்து பின்னாடி இருக்கிற என் போர்டை டிவி போர்டை கிளியராக காமிக்கும். ஸோ இதில் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா உங்கள் ஐ அட்ராக்ஷன் காமிக்கும், உங்கள் ஃபிஷ் ஒரு கிளியராக இருக்கும். ப்ளஸ் உங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேலே பக்கம் ஓப்பனாக இருக்கும். ஸோ உங்களுக்கு நீங்கள் ஃபிஷ்ஷை டேங்கை தூக்கி கழுவ தேவையில்ல. நீங்கள் சரி தண்ணியை மட்டும் லைட்டாக கோரி ஊற்றிட்டு, இல்லாட்டி ஒரு பைப் உண்டு, நாங்கள் அந்த பைப்பு இப்போ யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு பைப் ஊற்றி நீங்கள் இழுத்து நீங்கள் தண்ணியை வெளியே எடுக்கலாம். ஸோ என்னோடய மனைவி பார்த்தீங்கன்னா அவங்க க க்ளீன் பண்ணுற அன்றைக்கி அவங்க நினச்சாங்க, ஸோ இன்னைக்கு டியூஸ்டே நம்ம லெட்ஸ் நம்ம வீடை க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சி அவங்க மோட்டோவில் ஃபிஷ் டேங்கையும் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டு ஒரு வித்தியாசமான ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு மினரல் பால்ஸ். இந்த ஸ்டாண்டு உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்குது. என் மனைவி அப்படியே அதை ஒரு ஷேப் கொடுக்காங்க. ஸோ இந்த ஸ்டாண்டு உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுதுன்னா, மெயின் உங்கள் ஃபிஷ் வந்து இன்ஃபேக்டில் அந்த டாக்ஸின், நம்ம மனித வாழ்க்கையிலையும் டாக்ஸின், எல்லா உலகத்துலேயும் ஒரு டாக்ஸின் ஒரு நெகட்டிவாக இருக்கும். மீன்ஸ் டாக்ஸின் இருந்தாலே நம்ம இம்யூன் குறையுது, நம்ம ப்ராப்ளம் ஆகுது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மீனுக்கு முக்கியமான ஒரு ஒரு முக்கியம் முக்கியமான நீங்கள் மெயின்டைன் பண்ணது என்ன பார்த்தீங்கன்னா பிஹெச் லெவல் மெயின்டைன் பண்ணணும். ஸோ பிஹெச் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்ததுன்னா உங்கள் ஃபிஷ்ஷை நீங்கள் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண தேவையில்ல. உங்கள் ஃபிஷ் ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக அவங்க லைஃப்பை வாழ பார்ப்பாங்க. ப்ளஸ் நாங்கள் இந்த ஃபிஷ் டேங்கில் என்ன ஆட் பண்ணிக்கோன்னா ஃபவுண்டன் ஃபில்டர். ஸோ நான் வந்து மத மல்டி விதமான ஃபில்டர் யூஸ் பண்ணோம், நாங்கள் சக்ஸஸ் ஆகலை. இந்த ஃபவுண்டன் ஃபில்டர் எதுக்கு பண்ணுறீங்கன்னா, எங்கள் என் டேங்க் வந்து ஒரு செவ்வக வடிவில் இருக்குது, சரியா? ஸோ நீங்கள் ஒரு ஃபவுண்டன் விதமாக உங்களுக்கு வந்து ஒரு டேங்க் இப்போ வந்து ஃபவுண்டன் மீன் மேலேருந்து தண்ணி, நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி மேலேருந்து கீழே சாடுறது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி சொல்லுவாங்க.
ஸோ முதல் ரொம்ப மிதமான வீட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணி மேலேருந்து ஸ்பாவா விழுற மாதிரி தண்ணி சத்தம் லைட்டாக கேட்குறது பார்த்தீங்கன்னா, அது அதில் உங்கள் ஃபிஷ்ஷும் ஓடுறத பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், அவங்க அழகாக கை இந்த ஃபிஷ்கள்லாம் என் மனைவிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. ஸோ அவங்க மொதல் நாங்கள் வாங்கிட்டு வரும்போது இந்த ஃபிஷ்கள்லாம் நாங்கள் நீங்கள் நினைக்கிங்க இந்த ஃபிஷ் நாங்கள் வாங்கி ஒரு மா மாதம் ரெண்டு மாதம் ஆகிட்டு. இந்த ஃபிஷ் நீங்கள் நான் சொல்லணும்னா நாங்கள் வந்து ஒரு ஆறு ஏழு எட்டு மாதமாக அந்த ஃபிஷ் எங்கள் கூட தான் இருக்காங்க. ஸோ இதில் வந்து நாங்கள் என்ன சக்ஸஸ் ரேஷியோ பண்ணியிருக்கோன்னா, நாங்கள் அதிகமாக ஃபிஷ் வாங்கியும் போடலை. எங்களுக்கு கூட எங்களோட மீன்ஸ் டே டு லைஃப் பார்த்தீங்கன்னா பாம்பேயில் இருக்கிறனால நம்ம டே டு லைஃப் ரொம்ப பிஸியாக இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு வீடியோவில் பிகினிங்கில் சொன்னேன், டேங்கை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் டேங்க் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓப்பன் டேங்க் வாங்குங்க, அப்படி ஒரு ஃபவுண்டன் ஒரு பம்பு போடுங்க. ஸோ இது உங்களுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். உங்கள் வீட்டில் யார் வந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க, இல்லாட்டு கல்லிக்கு வந்தாங்க, யார் வந்தாலும் உங்களுக்குமே ஒரு அட்ராக்டாக இருக்கும். இந்த ஒயிட் ஒயிட் கல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் லைட்டாக பந்த் பண்ணி நீங்கள் வீ போட்டிங்கன்னா ஒரு நல்லா மணி மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கும். இந்த ஷாண்ட்டு ப்ளஸ் இது ப்ளஸ் ஃபிஷ். இப்போ வாங்க போவோம் ஃபிஷ்ஷில் பார்ப்போம். ஸோ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன் என் லைஃப்பை கப்பி பீஸில். நான் ஊரில் இருக்கும்போது கப்பி பீஸில் வாங்கினோம். கப்பி பீஸ் is very நல்ல நல்ல ஃபிஷ். உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் நீங்கள் பண்ணணும்னா அதுக்கு வரலாம். ஆனால் என்ன மைனஸ் பாயிண்ட்னா பாம்பே தண்ணிக்கு கப்பி பீஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப மெயின்டெனன்ஸ் பண்ண முடியும். ஸோ கொஞ்சமே பிஹெச் லெவல் கூட்டிட்டுனாலும் இல்லாட்டி உங்கள் தண்ணியில் லைட்டாக பாக்டீரியா டாக்ஸின் ஆனாலும் ப்ராப்ளம் ஆகிட்டாலே உங்கள் கப்பி பீஸ் உடனே ஃபங்கஸ் பிடிக்க ஆரம்பிக்கும், இல்லாட்டு இறங்க ஆரம்பிக்கும். ஸோ நான் வந்து கப்பி பீஸில் பாம்பேயில் வந்து நான் சக்ஸஸ் ஆகலை. செகண்ட் நான் வந்து கோல்ட் ஃபிஷ்ஷில் இறங்கினேன், பார்க்க அழகாக இருக்கேன் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோல்ட் ஃபிஷ் உங்களுக்கு ஒரு ஒரு அட்ராக்ஷன் கொடுக்க உங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் அதில் ரொம்ப வேலை நடக்கும், வாரத்துக்கு ஒருக்கா உங்களுக்கு க்ளீன் பண்ண முடியும். ஸோ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து நான் அக்ரெசிவ் ஃபிஷ்ஷில் இறங்க பார்த்தேன், பேரட் ஃபிஷ். ஸோ அப்படி ஃபிஷ்லலாம் நான் கொஞ்சம் இறங்கினேன். ஸோ அந்த ஃபிஷ்ஷும் எனக்கு சக்ஸஸ் கொடுக்கல. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா மா வா ஃபிஷ் மேலே ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணி நாங்கள் ஒரு லாஸ்ட்டில் ஃபைனலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் டைமில் ஒரு ஃபிஷ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது ஃபிஷ் பேர் தான் நீங்கள் பார்க்கிங்க இப்போ அழகாக மஞ்சள் கலரில் இருக்குது, பிங்க் கலரில் இருக்குது இந்த ஃபிஷ். இது பேர் தான் சொல்லுவாங்க விடோ ஃபிஷ். இந்த விடோ ஃபிஷ் என்ன பார்த்தீங்கன்னா கோவிட் டைமில் அவங்கள அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க மோஸ்ட்லி. ஸோ அந்த நேரத்தில் ஹைப்ரிட் பண்ணி டாலர் நம்ம டாலர் ஃபிஷ்ஷை ஹைப்ரிட் பண்ணி இவங்க வந்து இந்த ஃபிஷ்ஷை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த ஃபிஷ் பார்த்தீங்கன்னா நானும் ஸ்டார்டிங்கில் நினச்சேன் இந்த ஃபிஷ் வந்து அதிகமாக உயிர் வாழாது, எல்லாருமே சொன்னாங்க ஃபீட்பேக். ஸோ இந்த ஃபிஷ் நான் வந்து ஒரு ஆறு ஏழு மாதமாக பார்த்துட்ருக்கோம்.
இந்த ஃபிஷ் எங்களுக்கு எந்த விதமான தொல்லையும் கொடுத்தது கிடையாது. தொல்லை மீன்ஸ் எந்த ஃபிஷ்ஷும் சாவலை. அவங்க வந்து லைஃப் நல்லா மாதிரி இருக்காங்க. உங்கள் பிஹெச் லெவல் கொஞ்சம் அப்நார்மலானாலும் அவங்க பிக்கப் ஆகிடுறாங்க. ஆக்சிஜன் லெவலாக குறைஞ்சாலும் அவங்க கிளியராக இருக்காங்க. ப்ளஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க தொட்டி நீங்கள் ஒரு மாதமாக கழுவலாட்டும் இந்த இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு இது காமிக்கேன். So most of the time பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ரொம்ப மறப்பாங்க. உங்கள் பிஹெச் லெவல் எல்லாமே கிளியர் பண்ணதுக்கு ஒரு லிக்விட் கிடைக்கும். உங்கள் உங்கள் ஒரு கடையில் நீங்கள் இப்போ கேட்டிங்கன்னா ஃபிஷ் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுது, நான் க்ளீன் பண்ண உடனே சாவுது அப்படின்னு சொல்லுறதுக்கு. ஸோ அந்த லிக்விட் நான் காமிச்ச லிக்விட் உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ நான் உங்கள் ஃபிஷ் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். என் மனைவி அதை போட்டுட்டாங்க அந்த தண்ணிக்குள்ளே. ஸோ ஃபிஷ் போட முன்னாடி அந்த தண்ணியில் கூட நான் உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன், அதனால் நான் காமிச்சிட்டேன். ப்ளஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளான்ட் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட மீன் தண்ணியை நீங்கள் கழுவி உங்கள் பிளான்ட்டுக்கு போ போட்டிங்கன்னா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நான் பிளான்ட்டுக்கு அந்த உங்களோட சத்து கிடைக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர்லேயே பார்த்தீங்கன்னா மீன் தண்ணியை விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு மண்ணை நல்லா வளமாக்கும், ப்ரோட்டீனாக்கும். உங்களோட பிளான்ட்டும் நல்ல மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆர்கானிக் ஒன்றுமே வாங்க தேவை இருக்காது. உங்கள் ஃபிஷ் டேங்கோட தண்ணி உங்கள் செடிக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எங்களோட வீடியோ நீங்கள் இந்த தண்ணியை போட்டு நீங்கள் உங்கள் பிளான்ட்டையும் நீங்கள் வளர்க்கலாம். ஸோ இது ஒரு சின்ன தோட்டம் மாதிரி நாங்கள் வளர்க்கோம். தோட்டம் ப்ளஸ் ஃபிஷ், இது ஒரு அட்ராக்ட் இருக்கும். ஸோ நீங்களும் கண்டினியூ பண்ணுங்கள்.